ஒரு பூசணிக்காய் எடுத்திருக்கேன். இந்த பூசணிக்காய் வந்து ஆக்சுவலாக ரெண்டு கிலோ இருக்குது. நம்ம இதில் ஹாஃப் தான் எடுக்க போகிறோம். ஸோ இதை அப்படியே ஹாஃபாக கட் பண்ணிவிடுங்க. ஸோ ஒரு பாதி எடுக்கிறேன். ஸோ இந்த பாதியும் இன்னொரு பீஸாக போடுறேன். இதை நம்ம கொஞ்சம் மீடியம் சைஸ் பீசஸாக போடணும். தோலை எடுக்கணும், விதையை எடுக்கணும். ஸோ இதை எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இதை ரெண்டாக போட்டுக்கிறேன். இது உங்கள் கன்வீனியன்ஸ்க்கு எப்படி வருமோ அந்த மாதிரி போடுங்க. இது இன்னொரு பீஸாகவும் போட்டுடலாம். இது ஈஸியாக இருக்குது. ஸோ ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு இப்போது இந்த விதையை எடுத்துடலாம். இந்த விதை பாகத்தை அப்படியே எடுத்துருங்க. இப்போ ரஃப்பாக எடுங்க, அப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி தோல் தோலை வந்து அப்படியே சீவி எடுத்துருங்க. ஸோ நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு சொன்னால் இந்த பச்சையெல்லாம் போகணும். இது ஹார்டாக இருக்கணும் பாருங்கள், இதெல்லாம் ஹார்டாக இருக்கணும். ஸோ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சாஃப்டான இடம் இருக்குது இந்த விதையை எடுத்தது. ஸோ அதெல்லாம் கூட நீங்கள் எடுத்துடணும். ஏன்னா நம்ம பண்ணுறது வந்து ஆக்ரா பேத்தா அப்படின்னும் போது அது வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். இந்த மாதிரி மிருதுவாக இருந்ததுன்னா அது கொஞ்சம் உள்ளே இழுக்கும்போது சக்கரை பாகெல்லாம் உள்ளே இழுக்கும்போது பிரச்சனைகள் வரலாம். அதனால் இது நம்ம பீசஸ் கட் பண்ணி வைக்கணும். இதை நான் இன்னும் ரெண்டாக போடுறேன். கிட்டத்தட்ட ஒரே சைஸ் போட்டிங்கன்னா இழுக்கிறதுக்கெல்லாம் ஒரே மாதிரி வரும். பாருங்கள், இந்த மாதிரி பீசஸ் போட்டுக்கணும். இது போட்டுட்டு இதை என்ன பண்ணணும், இது நம்ம அப்படி ஃபோர்க்கால் குத்தி விடுங்க.
ஸோ இப்போ இதை ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டேன். தெரியுதுன்னு நினைக்கிறேன். எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ஃபோர்க்கை வச்சு ஹோல் போட்டாச்சு. இது எதுக்காக அப்படின்னா, இது வந்து கொஞ்சம் நமக்கு பாருங்கள் சாஃப்டாக தான் இருக்கும். அது வந்து இது நமக்கு நல்லா டைட் ஆகணும். இது டைட் ஆகணும்னா இதுக்கு வந்து என்ன ப்ராசஸ்னால், இதில் வந்து நம்ம சுண்ணாம்பு தண்ணியில் இதை ஊற வைக்கணும். பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் சுண்ணாம்பு தண்ணியில் ஊற வச்சோம்னா இது ஃபேர்ம் ஆகிடும். இது ஃபேர்ம் ஆன பிறகு தான் அடுத்த ஸ்டெப் பண்ணுவோம். அதுக்காக தான் இந்த ப்ராசஸ். அதுக்காக தான் இதை குத்தி விடுறோம். இதுக்கு அப்புறமா இதில் பாகு இறங்குறதும் வேணும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஹோல்ஸ் போடுறோம். இப்போ ஃபஸ்ட்டு இதில் தண்ணி சேர்த்துடுறேன். ஒரு ஒரு ஃபோர் டு ஃபைவ் கப்ஸு நமக்கு அது மூழ்கிற அளவுக்கு இருக்கணும், அவ்வளோதான். தண்ணியை சேர்த்துட்டு ஸோ இப்போ வந்து இந்த சுண்ணாம்பு ஒரு ஸ்பூன் சுண்ணாம்பு எடுத்திருக்கேன். இதை வந்து இதில் கரைச்சி விட்டுடணும். இது கொஞ்சம் நல்லா ஈரமானது எடுத்திங்கன்னா சுண்ணாம்பு உடனே உங்களுக்கு கரையும். நீங்கள் கொஞ்சம் ட்ரையான சுண்ணாம்பு எடுத்திங்கன்னா ரொம்ப கஷ்டம் கரையிறதுக்கு. அது நீங்கள் ரொம்ப பொறுமையாக கரைச்சி தான் நீங்கள் சேர்க்கணும். என்னது வந்து நல்லா ஈரமான சுண்ணாம்பு, அதனால் நான் உடனே கரைச்சிடுறேன். இதில் பாருங்கள், இப்படி வெள்ளையாக மாறிடும், நல்லா கரைஞ்சிடுது. இப்போ நம்ம சேர்த்துடலாம். கட் பண்ணி வச்சுருக்கிறது ஃபுல்லாக இதில் சேர்த்துடலாம். ஸோ இதில் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். அவ்வளோதான். இதை ஒரு தட்டு போட்டு நான் மூடுறேன். இது டென் டு டுவெல் ஹவர்ஸ் கழிஞ்சிட்டு நான் திருப்பியும் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ பன்னெண்டு மணி நேரம் ஆயிருக்கு. இப்போ திறந்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது பார்த்திங்கன்னா எவ்வளோ கட்டியாக இருக்கு பாருங்கள். இதுதான், இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா கட்டியாக இருக்கும். இப்போ இதை நம்ம மூணு நாலு வாட்டி இதை நல்லா வாஷ் பண்ணணும். ஸோ இப்போ இதெல்லாம் நம்ம எடுத்து இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நல்லா ஆயிடுச்சு. இதெல்லாம் இதில் போட்டுட்டு நல்லா அந்த சுண்ணாம்பு உள்ளே இறங்கியிருக்கிற எல்லா சுண்ணாம்பும் நமக்கு வெளியில் எடுக்கணும். அதுக்காக தான் நம்ம அதை அலசுகிறோம். இது ஒரு மூணு நாலு தடவை நல்லா எல்லா காயும் படுற மாதிரி கை வச்சு அழுத்தி நல்லா அலசிடணும்.
இது அப்படி நல்லா அலசிட்டுங்க. இதில் பாருங்கள், தண்ணி க்ளீனாக வரணும். அந்த அளவுக்கு நம்ம இருக்கிற சுண்ணாம்பெல்லாம் வெளியில் வரணும். இதை நல்லா தடவுற மாதிரி தடவி ஃபுல்லாக எடுத்துருங்க. இந்த தண்ணியும் போகிறதுக்கு இதை வடிகட்டிடுங்க. தண்ணி நல்லா வடிட்டோம். இந்த ஒரு பேனில் தண்ணி சூடு பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இதெல்லாம் இதில் சேர்த்துடலாம். இந்த கலர் பாருங்கள் எப்படி இருக்குது, வெள்ளையாக. இது டிரான்ஸ்பரண்ட்டாக மாறுற வரைக்கும் நமக்கு இதில் போடணும். இப்போ கலர் எல்லாம் டிரான்ஸ்பரண்ட்டாக மாறிடுச்சு. இப்போ ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது நல்லா வெந்துடுச்சு. உள்ளே ஒரு கத்தியை போட்ட உடனே உள்ளே போகுது, நல்லா வெந்துடுச்சு. இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறின உடனே இதை வடிகட்டிட்டு காட்டுறேன். ஒரு கப்பு தண்ணி ஊற்றுறேன். இதில் ஒன்றரை கப்பு ஒன்றரை கப்பு சுகர் ஆட் பண்ணிடலாம். பிசு பிசுன்னு ஒட்டுது பாருங்கள். இந்த டைமில் இதெல்லாம் சேர்த்துருங்க. இந்த ஜூஸ் வந்து இது ஃபுல்லாக இறங்கட்டும். இது அப்படியே கொதிக்க விடலாம். அப்பப்போ கலரி விட்டு இது கொதிக்க விடுங்க. ஸோ இதுக்கு வாசனைக்கு வந்து இப்போ நீங்கள் எதனா எசன்ஸ் வேணும்னா சேர்க்கலாம். நான் வந்து ஏலக்காய் தூள் சேர்க்குறேன். அது பாருங்கள், ஓரெல்லாம் கட்டி ஆகுது தெரியுது. இதை அப்படியே கலரி கொடுத்துட்டே இருங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இது சி சிரப்பெல்லாம் இழுத்துரும். இழுத்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள், ஃபுல்லாக ஜீரா இழுத்துட்டே இருக்கு பாருங்கள். கொஞ்சமே கொஞ்சம் கூட கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ கொஞ்சம் கிளறிட்டு ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் இழுத்துருச்சு. நான் இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு இதை பிரித்து விடலாம். இன்னும் கொஞ்சம் சூடு இருக்குது. இப்போவே நம்ம இது ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுடுவோம். உங்களுக்கே சத்தம் கேட்குது பாருங்கள். வெளியில் வந்து அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. காமிச்சிடுறேன் திருப்பி. உள்ளே எவ்வளோ ஜூஸியாக இருக்குது. இவ்வளோதான் அந்த ஸ்வீட் ஆக்ரா பேத்தா. எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புறேன். செய்து பாருங்கள். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.